கடந்த சனிக்கிழமை வந்து டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 4 தேர்வு வந்து நடந்து முடிந்தது. அதன் பின்பு இணையதளம் முழுக்க வந்து இந்த தேர்வு பற்றிய பேச்சுகள் தான் அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக.
இந்த தேர்வு ஏன் இவ்வளோ பெரிய சர்ச்சையாக இருக்குது சார்?
அதான் சார், இந்த தேர்வு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலையில்லா பட்டதாரிகள், எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு 70 லட்சம் பேர் இருக்கிறாங்க. எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஒரு 40 லட்சம் பேர் இருக்காங்க. அவர்கள் வீட்டு கதவுக்கு சென்று அவர்கள் வீட்டை தட்டி நீ எல்லாம் எதுக்குடா தமிழனா இருக்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு உண்டான ஒரு தேர்வு.
தேர்வு ஆரம்பிக்கிறதுக்கு 2 மணி நேரமே வினாத்தாள்கள் வந்து வெளியாயிருச்சுன்னு சொல்லி தகவல் வர
நீங்கள் 2 மணி நேரத்தை விடுங்க, தேர்வு ஆரம்பிப்பதற்கு ஒரு நாளுக்கு முன்னாடி மதுரையில் ஒரு தனியார் பேருந்தில் வினாத்தாள்கள் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் வருது.
சீல் வந்து கதவுல வச்சாங்க.
ஆமாம், இப்போ பஸ்ஸை ஃபாலோ பண்ணி கொஷின் பேப்பரை வாங்குறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? ஆயுதம் தாங்கிய போலீஸார் வந்து அந்த பஸ்ஸில் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆயுதம் ஏந்திய போலீஸாருடைய பையன் எக்ஸாம் எழுதுனா அவர் என்ன பண்ணுவார்? அதேமாதிரி குரூப் 2A தேர்வில் தமிழ் மொழியை கேள்வியை கஷ்டமாக கேட்டுட்டு ஆங்கில மொழி கேள்வி ஈஸியாக கேட்டாங்க.
இந்த முறை இது தமிழ்நாட்டு தேர்வாணையம் தானா?
தமிழ்நாட்டு தேர்வாணையம் தான். தமிழ் படித்தால் பிச்சைதான் எடுக்க வேண்டும் என்று பெரியார் கூறியிருக்கிறார் என்பதை உண்மையாக்கி விட்டார்கள்.
பெரியாருடைய கூற்று நிரூபி.
பெரியாருடைய கொள்கைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்துடணும். இவங்களுக்கு வேற தலைவரே இருக்கக்கூடாது, வஉசி இருக்கக்கூடாது, வாஞ்சிநாதன் இருக்கக்கூடாது, சுப்பிரமணிய சிவா இருக்கக்கூடாது, செண்பகராமன் பிள்ளை இருக்கக்கூடாது, மபொசி விஞ்ஞானம் இருக்கக்கூடாது. யாருமே தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா, தமிழ்நாடு பெரியார் சர்வீஸ் கமிஷனா அப்படின்னு கேட்குற அளவுக்கு பெரியார் தொடர்பான கேள்விகள் அதிகமாக இருந்துச்சு. ஒரு சின்ன தவறு நடந்துருச்சு, சின்ன தவறுன்னு ஒத்துக்கிறீங்கல்ல, அப்போ என்ன சார் பண்ணணும்? எக்ஸாமினேஷன் கேன்சல் பண்ணணும்.
ஏன்னா சந்தேகத்துக்குரியது 11 லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்க.
ஆமாம், அப்போது அடுத்த நாள் எக்ஸாம் நடத்துகிறாங்க. இவர்களுடைய கூற்றுப்படி ஒவ்வொரு காலையும் 20 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 20 பேர் கொஸ்டினை வச்சு அதை ஒரு பண்டில் பண்ணி சுற்றி சீல் வச்சு அந்த 20 பேருடைய கொஸ்டினும் ஒவ்வொரு கொஸ்டினும் சீல் பண்ணியிருக்கும். நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, சார் எங்கள் ஹாலுக்கு வர்றதுக்கு முன்னாடி கொஸ்டின் பேப்பர்லாம் புக்லெட்லாம் ஓப்பன் ஆகி தான் வந்துச்சு, எங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணும், கையெழுத்து வாங்கணும்னு ரூல்ஸ் இருக்குது, ஆனால் ஓப்பன் ஆகி தான் வந்துச்சுன்னு சொல்லி நிறைய ஸ்கூல் சொல்லுவாங்க. தூத்துக்குடியில், திருநெல்வேலியில், திருச்சியில்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் போட்டித் தேர்வு பயிற்சியாளர் நடராஜ் சுப்பிரமணியம் சார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம், நலமாக இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நலமா இருக்கு சார். கடந்த சனிக்கிழமை வந்து டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 4 தேர்வு வந்து நடந்து முடிந்தது. அதன் பின்பு இணையதளம் முழுக்க வந்து இந்த தேர்வு பற்றிய பேச்சுகள் தான் அதிகமாக இருக்குது.
கண்டிப்பாக.
இந்த தேர்வு ஏன் இவ்வளோ பெரிய சர்ச்சையாக இருக்குது சார்?
அதான் சார், இந்த தேர்வு வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வேலையில்லா பட்டதாரிகள், எம்ப்ளாய்மெண்ட் ரெஜிஸ்டர் பண்ணி ஒரு 70 லட்சம் பேர் இருக்கிறாங்க. எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஒரு 40 லட்சம் பேர் இருக்காங்க. அவர்கள் வீட்டு கதவுக்கு சென்று அவர்கள் வீட்டை தட்டி நீ எல்லாம் எதுக்குடா தமிழனா இருக்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு உண்டான ஒரு தேர்வு.
சார் இது புரியலை எனக்கு, கொஞ்சம் விவரிச்சு சொல்ல முடியுமா?
இப்போது தமிழ்நாட்டில் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எழுதுன முக்கியமான ஒரு தேர்வு குரூப் 4.
ஆமாம், குரூப் 4.
இந்த தமிழ் மீடியம் கேள்விகள் 10ஆம் வகுப்பு தரத்தில் இருக்கும்.
ம்.
அதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்துருக்குறாங்க.
அதான் சிலபஸ்லேயும் கொடுத்துருந்தாங்க.
10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னா இப்போ இன்றைக்கி 10th புக்கில் வந்து சிலப்பதிகாரத்தில் ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்குறாங்க, 12th கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அப்புறமா வந்து இது வந்து ஒரு 2016க்கு முன்னாடி இந்த புத்தகங்களில் எந்த லெவலில் இருக்குது.
ம்.
இப்போது காந்தியடிகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையன் வந்து காந்தியடிகளை பற்றி என்ன படிப்பான்? காந்தியடிகள் போர்பந்தரில் பிறந்தாருன்னு படிப்பான்.
ஆமாம் சார்.
காந்தியடிகள் 1933 ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் கலந்துக்கிட்டாருன்னு படிக்க மாட்டான்.
கண்டிப்பாக.
அதில் 9ஆம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் படிக்கிற பையன். அதே மாதிரி தான் தமிழ்லையுமே சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, குண்டலகேசியில் ஒரு லெவல் வரைக்கும் தான் படிப்பாங்க.
ம். இரண்டாவது படிக்கிறோம், இது அனைத்தும் ஐம்பெரும் காப்பின்னு படிப்பான்.
ஆமாம், அப்போ நீங்கள் அந்த லெவலில் தான் கேட்கணும்.
உள்ளக்குள்ள நம்ம படிக்க போகிறோம் 10th படிக்கும்போது. ம்.
அதை விடுத்து தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தின் வெப்சைட்டில் போய் உட்கார்ந்து அகடபிகடம்னா என்ன, அடரடி பொடரடினா என்ன, ஒயிட் ஹால் அப்படின்னு சொல்லக்கூடிய வரலாற்றுக்கு தமிழில் என்ன பெயர், கலைச்சொல் பாருங்க, கலைச்சொல்லை உருவாக்குறாங்களாம்மா.
ம். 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 அதெல்லாம் நான் இணையதளத்தில் பார்த்தேன் அந்த கேள்விகள்.
கலைச்சொல்லை நீங்கள் உருவாக்குங்க, கலைச்சொல்லை நீங்கள் கொண்டு வாங்க.
ம்.
கலைச்சொல்லு சொல்லு புதுசாக ஒரு சப்ஜெக்டை நீங்கள் வந்து வரலாற்று கலைச்சொல், பொறியியல் கலைச்சொல், மருத்துவ கலைச்சொல், புவியியல் கலைச்சொல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஒரு சிலபஸை கொண்டு வாங்க ஸ்கூல் புக்கில்.
ம். ம். ம்.
அந்த சிலபஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, எக்கனாமிக்ஸ், பாலிட்டி எல்லாத்துக்கும் கலைச்சொல்லை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம்.
ம்.
எங்களை மாதிரி உலகத்தில் யாரும் கிடையாது, இணைய பல்கலைக்கழகம் வந்து முன்மாதிரியாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் எல்லாம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 11th school புக்கில் ஒரு பாடமாக வைங்க.
ம்.
அதுக்கப்புறம் அதை எக்ஸாமில் கேளுங்க,
சரி, இப்போ போட்டித் தேர்வுக்கு வந்து பயிற்சி எடுக்கிறவங்க எல்லாருமே வந்து புதிய புத்தகம் படிப்பாங்க. இப்போ 10 வரை சிலபஸ் இருந்தாலும் 11, 12 புத்தகத்தையும் சேர்த்து படிப்பாங்க. பழைய புத்தகங்களையும் படிப்பாங்க.
படிப்பாங்க.
இதையும் தாண்டி கேள்வி கேட்டிருக்காங்களா?
இதையும் தாண்டி 1953ஆம் வருடம் தமிழக பாதுகாப்பு இயக்கம் வெளியிட்ட புத்தகத்திலிருந்து கேட்டிருக்கிறாங்க.
1953ல.
53 ஊவே சாமிநாத ஐயர் வந்து கொடுமுடி ஆற்றில் ஈரோட்டில் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அவர் வேட்டியில் எழுதுன ஓலைச்சுவடியிலேருந்து கேட்டுருக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இது வந்து சார் நீங்கள் எத்தனையோ ஊழல்கள் நடந்திருக்கு, டிஎன்பிஎஸ்சியில் எத்தனையோ ஊழல்கள் நடந்திருக்கு.
ம்.
அதையெல்லாம் தாண்டி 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 மீண்டும் மாணவர்கள் வந்து எக்ஸாம் எழுதுறாங்க.
ம்.
ஊழல் நடந்தபோது கூட மாணவர்கள் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய மாணவர்கள் அதை பெருசாக எடுத்துக்காமல் அடுத்த எக்ஸாம் மறுபடியும் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பித்தாங்க.
ம். ஒரு நம்பிக்கையில்.
ரீசன் என்ன அப்படின்னா 5000 போஸ்ட் ஃபில் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு 500 போஸ்ட் இந்த மாதிரி ஃப்ராட் பண்ணி போகிறாங்க.
ம்.
ராமேஸ்வரத்தில் நடந்துச்சு, மிச்சம் 4500 நியாயமாக தான் நடக்குது அப்படி சொல்லி நல்லா படித்து வேலைக்கு போனவங்களும் இருக்கிறாங்க.
ம். ம். அதான் நமக்கு தேவை ஒரு சீட். ம்.
நமக்கு தேவை ஒரு சீட் அப்படிங்கிறத விட ஒரு 5% ஏதோ ஊழல் நடக்குது, 95% ஒழுங்காக தான் நடக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை.
ம்.
பக்கத்து வீட்டு பையன் போகிறான், ஏற்று வீட்டு பையன் போகிறான், அதை நம்ம பார்க்குறோம், நம்ம அந்த நம்பிக்கையில் படிக்கிறோம்.
ம்.
ஊழலை மனதில் ஏற்றிக்கொண்டு அதையும் மீறி படித்து வேலை வாங்கின இந்த தமிழ் சமூகம், தமிழ் சமுதாயம், தமிழ் சமூக மாணவ மாணவிகள் ஒட்டுமொத்தமாக ஏன்டா இந்த எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னு ஃபீல் பண்ணுற அளவுக்கு டிஎன்பிஎஸ்சி வச்சுட்டாங்க.
ம். சார், இந்த டிஎன்பிஎஸ்சியில் இந்த தேர்வில் கட்டாய பொதுத்தமிழ் தான் ரொம்ப கடினமாக இருந்துச்சு அப்படின்னு ஒரு கூற்று இருக்குது. அதை நம்ம தானே கட்டாய கடுமைப்படுத்த சொன்னோம்.
இல்லை சார், இல்லை கட்டாய பொதுத்தமிழ் அப்படிங்கிறது நியாயமாக வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக தான் இருக்கணும்.
ம்.
அவங்களுக்கு வந்து 247 எழுத்துக்கள் கொண்ட ஒரு தமிழ் மொழியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரித்தெழுதுக, சேர்த்தெழுதுக, அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து கேட்பாங்க. கட்டாய பொது தமிழ் இது வரைக்கும் கட்டாய பொது தமிழ் ஈஸியாக கேட்டுட்டு இன்றைக்கி கூட நீங்கள் டஃப்பாக கேட்குறீங்க அப்படின்னா அதுக்கு உள்நோக்கு எதுவும் இருக்கா?
இல்லை, நம்ம தானே கடினப்படுத்த சொன்னோம். பிற மொழியாளர்கள் உள்ளக்க வந்துருவாங்கன்னு சொல்லிட்டு தமிழை வந்து
தமிழ் பேசிக்காக தமிழ் தெரியும், எழுத படிக்க தெரியணும்.
ம்.
பிற மொழியாளர்கள் உள்ளே வர வேண்டாம் தடுக்க எழுத படிக்க தெரியணும், அவ்வளோதான்.
ம். அது தமிழ் கற்றுக்கொண்டு வேலைக்கு வாங்க.
ஆமாம், இந்த தேர்வை பொறுத்தளவு முதுநிலை, அதாவது டாக்டரேட் படிச்சிருப்பாங்கல்ல தமிழ் ஆராய்ச்சியாளர்கள்,
பிஹெச்டி பண்ணிடுவோம்.
அவர்களுக்காக நடத்தப்பட்ட தேர்வா என்ற கேள்வி எழுகிறது.
ம்.
நாங்கள் சிலபஸ் மீறி வெளியில் போகலை அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி சொன்னால் அது சுத்த போய்.
ம்.
டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா கடைந்தெடுத்த ஊழல் பேர்வீலியான ஒரு அமைப்பு.
ம்.
சிவில் ஜட்ஜு எக்ஸாமில் கோர்ட் வரைக்கும் போய் ஹைகோர்ட் ஆர்டர் வாங்கி சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் வாங்கி வேலை கொடுங்க, அதுக்கப்புறமும் கொடுக்கல.
ம்.
எக்ஸ் சர்வீஸ் மேன் 2022 குரூப் 2 எக்ஸாம் எழுதுறாரு. இவங்க டிஎன்பிஎஸ்சி 2 வருஷம் கழிச்சு ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க. அந்த எக்ஸ் சர்வீஸ் மேன் மேலே தப்பு கிடையாது, டிஎன்பிஎஸ்சி மேலே தான் தப்பு.
ம். தப்பு.
அந்த 2 வருஷத்துக்குள்ளே இவர் வேற ஒரு எக்ஸாம் எழுதி வேலைக்கு போகிறாரு, போலீஸ் ஆகுறாரு.
ம்.
எக்ஸ் சர்வீஸ் மேனை பொறுத்தவரை ஒரு வேலைக்கு நீங்கள் போயிட்டீங்கன்னா இன்னொரு வேலை கிடையாதுன்னு ரூல்ஸ் இருக்குது.
ஆ.
அதனால நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னா எக்ஸாம் லேட்டாக நடத்துனது யார்? ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணது யார்?
ம்.
ரிசல்ட் லேட்டாக ரிசல்ட் டிஎன்பிஎஸ்சி.
ம்.
அவன் கோர்ட்டு போகிறாங்க 9 பேர். ஹைகோர்ட் வேலை கொடுங்கன்னு சொல்லியாச்சு, சிங்கிள் பெஞ்சு. எந்த கோர்ட்டுக்கு போனாலும் நான் இப்படி தான் இருப்பேன் அப்படின்னா தமிழ் மொழியை வந்து இவங்ககிட்ட இருந்து தான் நாங்கள் கற்றுக்கணுமா? எங்களுக்கு தெரியாதா தமிழ் மொழி? அப்படி இருக்கும் பொழுது வந்து ரீசன் என்ன தெரியுமா? தமிழில் எழுதினா மதிப்பெண் வழங்குவதில்லை அப்படின்னு மாணவர்கள் குற்றம் சாட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். நம்ம சென்ற நேர்காணலில் அதை பற்றி பேசியிருந்தோம்.
விரிவான விடையளி இதில் 20% தமிழ் மொழி ரிசர்வேஷன் கொடுக்குறீங்களே, 90 வேக்கன்சி லாஸ்ட் டைமு 20% 18 பேர், 18 பேர் 90 பேரில் 18 பேர் தமிழில் எழுதி டெப்டி கலெக்டர் டிஎஸ்பி ஆனாங்களா?
ம். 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 ம்.
இல்லையே, 5 பேர் கூட இல்லையே.
ம்.
அப்போ அந்த ரிசர்வேஷன் என்ன ஆச்சு? தமிழ் மொழிக்கென்று வழங்கப்பட்ட இடஒதுக்கீடை ஆங்கிலத்தில் எழுதி வாங்கிட்டு போகிறாங்க அப்படின்னா இதை பற்றி யாருமே பேசவில்லை என்பது இது வந்து அதிகாரிகளுக்குள் நடக்கக்கூடிய அவர்களே முடிவு பண்ணி இங்கிலீஷில் எழுதுனா மார்க் போடு, தமிழில் எழுதுனா மார்க் போடாத.
ம்.
குரூப் 1 போன்ற தேர்வுகளில் தமிழில் எழுதி ஸ்டேட் பெஸ்ட் சாங் வாங்கினது 13 வருஷத்துக்கு முன்னாடி.
ம்.
இது வரைக்கும் அதுக்கப்புறம் அப்படி இல்லவே இல்லை.
சரி, இப்போ தமிழில் வந்து தேர்வு எழுதுறவங்களுக்கு மதிப்பெண் போடலன்னு ஒரு பக்கம் நம்ம பேசுகிறோம். அதே மாதிரி இந்த முறை ம்.
அதேமாதிரி குரூப் 2A தேர்வில் தமிழ் மொழியை கேள்வியை கஷ்டமாக கேட்டுட்டு ஆங்கில மொழி கேள்வி ஈஸியாக கேட்டாங்க.
ம்.
அந்த ஒரு குற்றச்சாட்டு. என்னடா இவங்க பொது எப்போ பார்த்தாலும் தமிழ் தமிழ் பேசுகிறாங்க, இனிமே தமிழ் பற்றி எவனும் பேசக்கூடாது, நீ அப்படி எழுந்து மனதில் ஒரு வன்மத்தை வைத்துக்கொண்டு இவ்வளவு கஷ்டமான கேள்விகளை தேர்வு செய்யணும், இதுக்கு அவசியமே கிடையாது.
இது தமிழ்நாட்டு தேர்வாணையம் தானா?
தமிழ்நாட்டு தேர்வாணையம் தான். தமிழ்நாடு அரசு பணியாளர் தமிழ் படித்தால் பிச்சைதான் எடுக்க வேண்டும் என்று பெரியார் கூறியிருக்கிறார் என்பதை உண்மையாக்கி விட்டார்கள்.
பெரியாருடைய கூற்றம் நிரூபி.
பெரியாருடைய கொள்கைகள் எல்லாத்தையும் கொண்டு வந்துடணும்.
ம்.
இவங்களுக்கு வேற தலைவரே இருக்கக்கூடாது, வஉசி இருக்கக்கூடாது, வாஞ்சிநாதன் இருக்கக்கூடாது, சுப்பிரமணிய சிவா இருக்கக்கூடாது, செண்பகராமன் பிள்ளை இருக்கக்கூடாது, ம.பொ. சிவஞானம் இருக்கக்கூடாது, யாருமே தமிழ்நாடு பப்ளிக் சர்வீஸ் கமிஷனா, தமிழ்நாடு பெரியார் சர்வீஸ் கமிஷனா அப்படின்னு கேட்குற அளவுக்கு பெரியார் தொடர்பான கேள்விகள் அதிகமாக இருந்துச்சு.
ம். அதான் திராவிடத்தோட இன்ஃப்ளூயன்ஸ் நிறையா இருந்துச்சு கேள்விகள்.
அப்போ சேர்மன் என்ன சொன்னார்? இப்போ அரசியல் சார்பான கேள்விகளை நாங்கள் என்ன பண்ணுறோம், தவிர்த்துடுறோம், பேராசிரியர்களுக்கு நாங்கள் நினைவூட்டுகிறோம்
பேராசிரியர் மேலே நடவடிக்கை எடுக்கிறோம்னு சொல்லியிருந்தார்.
அப்படிலாம் சொன்னார். அப்படிலாம் சொன்னால் நல்ல விஷயந்தான், இல்லைன்னு சொல்லலை.
ம்.
அதுக்காக தமிழ் படித்தா பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு பெரியார் சொன்னதை நடைமுறைக்கு கொண்டு வர்ற அளவுக்கு இவங்க கேள்விகள் இருக்குது அப்படின்னா நான் என்ன கேட்குறேன் சார், இதில் வந்து பொது ஆங்கிலம்ங்கிற சப்ஜெக்டே கிடையாது.
ம்.
போட்டி போடுற எல்லாருமே பொது தமிழ் படித்தவங்க தான். அவங்களுக்கு வந்து இது போட்டியே கிடையாது, இது லைஃபே இல்லை அப்படிங்கிற மாதிரி வெளியில் வந்து கண்ணீர் விட்டு கதற மாதிரி சார்.
ம்.
இந்த எக்ஸாம் எழுதுறவங்க யார் தெரியுமா? மிகவும் பிற்படுத்தப்பட்ட, அதாவது அவங்களுக்கு சாப்பாட்டுக்கே வழி கிடையாது.
ம்.
இப்போல்லாம் ஒருத்தர் ஆடியோ அனுப்பியிருக்காரு, சார் நான் 5 நாள் வேலை செய்வேன் சார், 6 நாள் 7 நாள் சனி ஞாயிற்றுக்கிழமை உட்காந்து படிப்பேன் சார், 5 நாள் வேலை செய்வேன் சார், படிப்பேன் சார். அந்த மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா டெய்லி வேஜஸ் சார். அவங்க வந்து படிக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ம்.
இதில் முக்கியமான காரணம் பயிற்சி மையங்கள். அவர்கள் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சு ரத்தத்தை வச்சு சம்பாதிச்சதை ஃபீஸாக வாங்கி இதை மட்டும் படி போதும், இதை மட்டும் படித்தா நீ பாஸ் பண்ணிடுவ, இதை மட்டும் படித்தா நீ பாஸ் பண்ணிடுவ அப்படின்னு அவங்கள்ட்ட கோடி கோடியாக கொள்ளையடித்த பயிற்சி மையங்களை ஒரு வழி பண்ணணும் தான் TNPSC பண்ணியிருக்குது.
ம்.
கடைசியில் மாணவர்கள் மாட்டிக்கிட்டாங்க,
அதான் சார் கேட்கேன். இப்போ ஒரு எல்லைகளற்ற கேள்விகள் வந்து கேட்கப்பட்டிருக்கு அப்படிங்கும்போது நேரடியாக பாதிக்கப்பட்டது மாணவர்கள் தான்.
மாணவர்கள் தான்.
தேர்வு முடிஞ்சதுலேருந்து இப்போ வரைக்கும் மாணவர்கள் வந்து பல இடங்கள்ல வந்து அது குறித்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆமாம்,
இது எந்த வகையில் வந்து TNPSC வந்து இதை எடுத்துக்கிற போது?
இல்லை TNPSCயை பொறுத்தளவு நாங்கள் வந்து வெளியிலேருந்து நாங்கள் கேள்வி எடுக்கலை, நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கரெக்டாக தான் எடுத்தோம். நான் என்ன கேட்குறேன், இப்போ நீங்கள் TNPSC எக்ஸாமுக்கு கொஸ்டின் எடுக்க நீங்கள் போகிறீங்க அப்படின்னா உங்கள் இஷ்டத்துக்குலாம் கொஸ்டின் எடுத்துட முடியாது.
கண்டிப்பாக
அவன் 4 புக்கு கொடுப்பாங்க, இருந்து எடுங்கம்பாங்க.
சிலபஸ் இருக்குது.
ஆமாம், சிலபஸ் இருக்குது, இருந்தாலும் சோர்ஸும் அவங்களே கொடுப்பாங்க, அதில் தான் நீங்கள் கொஸ்டின் எடுக்கணும்.
ஓகே, இதுக்குள்ளேருந்து தான் கேள்விகள் வரணுன்ட்டு.
ஆமாம், அப்போ வந்து தமிழ் இணைய பல்கலைக்கழகத்திலேருந்து கொஸ்டின் எடுங்கன்னு சொல்லி உங்களை சொன்னது யார்?
ம்.
இத்தனை கலைச்சொல்களை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தில், அதை வந்து மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், அந்த கேள்வி நீங்கள் எடுக்கணும். அப்போ நீங்கள் வந்து மரபு தொடர் தமிழ் இணைய பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் கலைச்சொற்கள் அதெல்லாம் நீங்கள் சிலபஸில் கொடுத்துருக்கணுமே.
ம்.
நீங்கள் வந்து வெறும் 10th 11 கொடுத்துட்டு அங்கே போய் கேட்டால் ஆராய்ச்சி மாணவர்கள் கூட அதுக்காக பதில் எழுத முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது.
இல்லை ஒருவேளை இப்படி எடுத்துக்கலாமா சார், இவங்களோட ஆராய்ச்சி வந்து வெளிக்காட்டணும்னு சொல்லிட்டு இப்படி பண்ணிட்டாங்கன்னு.
அதுக்கு நீங்கள் பணம் செலவு பண்ணி போஸ்ட் விட்டுங்க சார், ஊர் ஊராக போஸ்ட் விட்டுங்க.
ம்.
அதை விட்டுட்டு மாணவர்கள் வாழ்க்கையில் வேண்டாங்கன்னா இப்போ இதனால் பாதிக்கப்பட்டு கண்ணீர் விட்டு கதறின ஒரு 4000 பேர் செலக்ட் ஆக போகிறாங்க. நம்ம அதெல்லாம் நம்ம இல்லைன்னு சொல்லலை. பட் அதே நேரத்தில் அவர்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஒரு அவங்க வயித்தெரிச்சலை கொட்டிக்கணும் அப்படிங்கிற என்ன அவசியம் சொல்லுங்கள்? ஏன்டா தமிழனாக பிறந்தோம் அப்படின்னு திங்க் பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து ஒரு பொது ஆங்கிலம் எழுதியிருக்கலாமே.
சார் தமிழ்ல இருந்து தானே சார் கேள்விகள் கேட்டிருக்காங்க.
தமிழ்ல இருந்தால் கேள்வி ஏற்றிருக்கு சார். உங்களுக்கு வந்து ஒரு 2ஆம் கிளாஸ் படிக்கிற பையன்கிட்ட ஆஃப் இயர்லி வரைக்கும், குவார்டர்லி முடிஞ்சிருச்சு, ஆஃப் இயர்லி முடிஞ்சிருச்சு. ஆஃப் இயர்லி வரைக்கும் 2ஆம் கிளாஸ் புத்தகத்தை படித்து நீங்கள் வந்து எழுதுனா பாஸ்ன்னு சொல்லிட்டு ஆனுவல் எக்ஸாமில் திடீர்னு 10ஆம் கிளாஸ் புக்கை படித்தா தான் பாஸ்ன்னா அவன் எப்படி பாஸ் பண்ணுவான்?
ம்.
அந்த கதை தான் இங்கே. இதில் இன்னொரு கொடுமையான விஷயம் என்ன அப்படின்னா, முழுக்க முழுக்க முறைகேடுகளுக்கு வழிவகுத்த ஒரு தேர்வு தான் இந்த தேர்வு என்று நான் முழுமையாக குற்றம் சாட்டுகிறேன்.
ஏன்னா தேர்வு ஆரம்பிக்கிறதுக்கு 2 மணி நேரமே வினாத்தாள்கள் வந்து வெளியாயிருச்சுன்னு சொல்லி தகவல் வராச்சு.
நீங்கள் 2 மணி நேரத்தை விடுங்க, தேர்வு ஆரம்பிப்பதற்கு ஒரு நாளுக்கு முன்னாடி மதுரையில் ஒரு தனியார் பேருந்தில் வினாத்தாள்கள் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு சொல்லி ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் வருது.
ம். ம். சீல் வந்து கதவுல வச்சாங்க சார்.
ஆமாம், சீல் வந்து கதை. அப்போ அந்த பஸ்ஸை ஃபாலோ பண்ணி கொஷின் பேப்பரை வாங்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
ம்.
நான் கேட்குறேன், இது செஞ்சது யார்? இந்த தனியார் பஸ்ஸில் இதை கொண்டு போங்க அப்படின்னு சொன்னது யார்? மதுரை கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அதிகாரி தானே சொல்லியிருப்பார்.
அதிகாரி. கண்டிப்பாக சார்.
அப்போ அந்த அதிகாரி யாருன்னு பப்ளிக்கு பொதுவெளிக்கு நீங்கள் சொல்லுங்கள்.
ம்.
அந்த அதிகாரிக்கு லோக்கலில் இருக்கக்கூடிய இல்லைன்னா வேறு யார் கூடயும் பயிற்சி மையங்களோ இல்லைன்னா அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யார் எக்ஸாம் எழுதுறாங்களோ அந்த மாதிரி சார் விசாரிக்கணும் சார்.
ம்.
எதுவுமே இல்லாமல் நாங்கள் விளக்கம் கேட்கிறோம். விளக்கம் என்ன விளக்கம் கொடுத்தாங்க? அது நீங்கள் இது வரைக்கும் நீங்கள் சொல்லலை.
ம்.
ஆயுதம் தாங்கிய போலீஸார் ஏந்திய போலீஸார் வந்து அந்த பஸ்ஸில் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆயுதம் ஏந்திய போலீஸாருடைய பையன் எக்ஸாம் எழுதுனா அவர் என்ன பண்ணுவார்?
ம்.
ஆயுதம் ஏந்திட்டு நான் நேர்மையாக இருப்பேன்னு நினைப்பாரா? நேர்மையாக இருக்க முடியாது. ஏனென்றால் 2019ஆம் வருடம் சிவகங்கையிலிருந்து சென்னைக்கு ஆன்சர் சீட் வரும்பொழுது இதே ஆயுதம் ஏந்திய போலீஸார் தான் இருந்தாங்க. ஆன்சர் சீட்டை மாற்றி மாற்றி எழுதி வைக்கல விக்கிரவாண்டியில்.
ம்.
அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, வினாத்தாள் கசிஞ்சிருச்சுன்னு சொல்லி ஒரு ரூமர், உங்கள் பாஷையில் ரூமர்னு வச்சுக்குவோம்.
வதந்திகள் பரப்பப்பட்டது.
ஆமாம், ஒரு சின்ன தவறு நடந்துருச்சு, சின்ன தவறுன்னு ஒத்துக்கிறீங்கல்ல, அப்போ என்ன சார் பண்ணணும்?
ம்.
எக்ஸாமினேஷன் கேன்சல் பண்ணணும்.
ம். ஏன்னா சந்தேகத்துக்குரியது.
ஆமாம்,
11 லட்சம் பேர் தேர்வு எழுதுறாங்க.
அப்போது அடுத்த நாள் எக்ஸாம் நடத்துகிறாங்க.
ம்.
இவர்களுடைய கூற்றுப்படி எக்ஸாம் ஹாலில் 20 பேர் இருக்கிறாங்க. ஒரு ஸ்கூலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 20 எக்ஸாமினேஷன் ஹால் இருக்குது, ஒவ்வொரு ஹாலையும் 20 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா 20 பேர் கொஷினை வச்சு அதை ஒரு பண்டில் பண்ணி சுற்றி சீல் வச்சு அந்த 20 பேருடைய கொஷினும் ஒவ்வொரு கொஷினும் சீல் பண்ணியிருக்கும், Red colour.
ம். ம். சீல்.
ஆமாம், நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, சார் எங்கள் ஹாலுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஆன்சர் கொஷின் பேப்பர்லாம் புக்லெட்லாம் ஓப்பன் ஆகி தான் வந்துச்சு, எங்கள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணணும், கையெழுத்து வாங்கணும்னு ரூல்ஸ் இருக்குது, ஆனால் ஓப்பன் ஆகி தான் வந்துச்சுன்னு சொல்லி நிறைய ஸ்கூல் சொல்லுவாங்க.
ம். ம்.
தூத்துக்குடியில், திருநெல்வேலியில், திருச்சியில், எல்லா இடங்கள்லையும், விழுப்புரம், நம்ம நாமக்கல், அங்கங்கே நிறைய எக்ஸாமினேஷன் சென்டர் சொல்கிறாங்க.
ம். ம்.
அப்போ வந்து எக்ஸாமினேஷனுக்கு வரதுக்கு முன்னாடி, ஹாலுக்கு வரதுக்கு முன்னாடி ஆன்சர் கொஷின் புக்லெட் ஓப்பன் ஆகிருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கு.
ம்.
நிறைய பேர் மெயிலும் அனுப்பியிருக்காங்க. அப்போ அந்த கொஷின் பேப்பர் அவுட் ஆகிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
சார், இவ்வளோ குற்றச்சாட்டுகள் இருக்குது, இவ்வளோ பிரச்சனைகள் போகும்போது டிஎன்பிஎஸ்சியோட சேர்மன் வந்து எந்த பிரச்சனையில தேர்வு வந்து சுமூகமாக நடந்து முடிஞ்சதுன்னு சொல்லி ஒன்று சொல்லியிருந்தார். மற்ற அமைச்சர்கள் இதை பற்றி யாருமே பேசலை. குறிப்பாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எதுவுமே பேசலை.
இல்லை சார், பள்ளி கல்வித்துறை அமைச்சருக்கு மனிதவளத்துறை அமைச்சர் தான் பொறுப்பாக வருவார், திரு தங்கம் தென்னரசு அவர்கள்.
ம். ம்.
இதெல்லாம் அவங்க வந்து முன்னாடி வந்து பேசணும்.
ம்.
ஏடிஎம்கே பீரியடில் வந்து சிவகங்கையில் ஒரு பெரிய இஷ்யூ ஆன உடனே அமைச்சர் ஜெயக்குமார் அவர்கள் வந்து பேசினாங்க.
ம்.
தமிழ்நாடே பற்றிக்கிட்டு எரியுது. குரூப் 4 எக்ஸாமுக்கு இப்போ குரூப் 1 யாரும் கண்டுக்க மாட்டாங்க, கம்மியாக பேர் எழுதுவாங்க. குரூப் 4 அப்படிங்கிறதுனால அதாவது என்னடா நம்ம அதாவது நம்ம பாஸ் பண்ணுவோம் ஃபெயில் ஆகும், அதெல்லாம் ரெண்டாவது, ரிசல்ட் வரட்டும். ஆனால் வந்து இந்த மாதிரி கேட்டு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்திட்டாங்கன்னு தான் எல்லா பசங்களும் சொல்கிறாங்க.
ம்.
போன வருஷம் கவுன்சிலிங் வரைக்கும் போனேன். அதுக்கு முந்தின வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங் போகிறதுக்கு 2 மார்க் கம்மியாக போட்டேன்.
ம்.
அதுக்கு முந்தின வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்க ஆரம்பித்தேன். இப்போ வந்து எனக்கு வேலை கிடச்சிடும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு இதில் இவங்க வந்து இந்த அளவுக்கு மிகவும் கடினமாக கேட்டு அவர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மனதளவில் அவங்கள வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாக்கிய ஒரு சூழ்நிலை. எக்ஸாம் முடிஞ்சு வெளியில் வந்த உடனே அப்போ நான் என்ன கேட்குறேன், இவ்வளோ கஷ்டமாக கேட்டீங்க, சரி ஓகே கட் ஆஃப் குறைக்கணும்ப்பா, எங்களுக்கு வந்து ஒரு 175 கொஸ்டின் ஒருத்தர் போட்டிருக்காரு, 174 போட்டிருக்காரு, இவங்க 2 பேருக்கு உள்ள 1500 பேர் இருக்காங்க, ரொம்ப கட் ஆஃப் அதிகமாக இருக்குது, காம்படிஷன் வந்து அந்தளவுக்கு எல்லா ஸ்கூல் பக்கம் படித்து கரைச்சி குடிச்சிட்டு வந்துடுறாங்க, நாங்கள் கட் ஆஃப் குறைக்கணும், அதுக்காக இவ்வளோ கஷ்டமாக கேட்டோம் அப்படின்னு சொல்கிறீங்கன்னா நான் அதை மனசார ஏற்றுக்கிறேன்.
ம். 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 ம்.
ஆனால் வினாத்தாள் முன்கூட்டியே எதற்கு ஓப்பன் செய்யப்பட்டது?
ம்.
வினாத்தாள் முன்கூட்டியே ஓப்பன் செய்யப்பட்டது என்றால் வினாத்தாள் அவுட் ஆயிருக்குமா அவுட் ஆயிருக்காதா?
வாய்ப்புகள் இருக்கு.
ஓகே, இந்த கேள்வியில் வந்து 160 கேள்விகள் சரியாக எழுதுறதே கஷ்டம். நீங்கள் 165 வச்சுக்கோங்களேன்.
ம்.
அப்போ 165 கேள்விகளுக்கு மேல் சரியாக எழுதி நாளைக்கு ரிசல்ட் வந்துச்சுன்னா அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்த வேண்டுமா கூடாதா?
ம்.
அவர்கள் படித்த பயிற்சி மையங்களை விசாரணைக்கு உட்படுத்த வேண்டுமா கூடாதா? இது ரெண்டையும் இவங்க செய்வாங்களா? அதுக்கு உத்தரவாதம் கொடுப்பாங்களா? தலைவர் சொல்லட்டும்.
ம். இல்லை, அவர் தான் எதுவுமே பேசலையே சார். எதனால் பேசாமல் இருக்கார்?
இல்லை, இன்றைக்கி தமிழ்நாடே சொல்லுது இந்த கொஸ்டின் தப்புன்னு, நீங்களும் நானும் சொல்லலை.
ம்.
சாதாரண ஒரு பிஹெச்டி அதாவது பிஹெச்டி முடித்த நீங்கள் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழக துணைவேந்தர் கூட்டிகிட்டு வாங்க சார், அவர் சொல்லுவார் என்ன இப்படி கேட்டிருக்கிறாங்க, இவ்வளோ கஷ்டமாக கேட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
ஏன்னா வந்து 10th level என்னங்கிறது அவருக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது யாராக இருந்தாலும் இந்த வினாத்தாளை பார்த்து கஷ்டம் அப்படின்னு சொல்லும் பொழுது இதில் ஒரு அளவுக்கு தான் மார்க் எடுக்க முடியுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்போ 165 கேள்விகளுக்கு மேலே 165 அதிகம், எல்லோரும் 150 160 தான் சொல்கிறாங்க.
ம்.
அவர்களை விசாரிக்க வேண்டும். அவர்களை விசாரித்து இன்றைக்கி ஒருத்தர் பாஸ் பண்ணிட்டாருன்னா ஒரு 5 பேர் ஆளுக்கு 50,000 கொடுத்து நான் அவன் வேலை போட்டுக்கிறேன், அப்படி எந்தெந்த இன்ஸ்டியூட் பண்ணுறாங்களோ எல்லாத்தையும் நீங்கள் விசாரிக்கணும்.
ம். ம்.
இதே சேர்மன் செய்வாங்களா? நான் என்ன கேட்குறேன், மாணவர்கள் ஒன்றும் சும்மா போய் எக்ஸாம் எழுதிட்டு வரல. முதல்ல சனிக்கிழமை எக்ஸாம் வைக்கிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை வைக்கலாமே.
ஞாயிற்றுக்கிழமை தான் வைப்பாங்க.
சனிக்கிழமை தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிற எத்தனை பேர் அந்த எக்ஸாம் எழுத முடியாமல் போச்சு.
ம்.
அப்படிங்கும்போது சனிக்கிழமை எக்ஸாம் வைக்கிறது பாதி பேர் வரவிடாமல் பண்ணணும். அப்புறம் வந்து அந்த தனியார் பஸ்ஸில் சார் ஒரு காமன் சென்ஸ் வேண்டாமா?
ம்.
ஒரு ப்ரைவேட் பஸ்ஸில் நீங்கள் அனுப்புகிறீங்க, அப்போ வந்து இது நாளைக்கு பிரச்சனை ஆகுமா? அப்போ நான் இன்னொன்று என்ன கேட்குறேன் அப்படின்னா, எக்ஸாமினேஷன் கொஸ்டின் பிரிண்ட் போட்ட இடத்துல இருந்து அது மேபி அதர் ஸ்டேட்டில் ஆந்திராவில் பிரிண்ட் போடுறாங்கன்னு வச்சுக்கிடுவோமே, அங்கேருந்து எல்லா 38 மாவட்டங்களுக்கும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்து வரைக்கும் வரும்பொழுது எந்த இஷ்யூவும் இல்லை.
ம்.
எங்கேயுமே வந்து தனியார் பஸ்ஸு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலேருந்து கருவூல அலுவலகத்துக்கும் அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய தேர்வு மையத்துக்கு போகும்போது பிரச்சனை வருதுன்னா, மாவட்ட அளவில் ஏதோ ஒரு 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 முக்கியமான ஆட்கள் ரோல் ப்ளே பண்ணுறாங்க அப்படிங்கிறது தானே.
பள்ளிகளுக்கு. ம். ம்.
அந்த பொறுப்பான அதிகாரி தனியார் பஸ்ஸில் நம்ம அனுப்புகிறோமே 4 பேர் கேள்வி கேட்பாங்களே அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
சார், ஏன் சார் டிஎன்பிஎஸ்சி வந்து இவ்வளோ குற்றச்சாட்டுகளை சுமந்துக்கிட்டு மௌனமாக கடந்து போகிறாங்க அப்படின்னா?
மௌனமாக கடந்தவன் அவங்களுக்கு பதில் இல்லை.
ம்.
அவங்கள்ட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த கேள்விகளுக்கு எதுக்குமே பதில் கிடையாது. சிவில் நீதிபதி தேர்வில் ஒருத்தர் உச்சநீதிமன்றம் போயிருக்காரு, உச்சநீதிமன்றமே வேலையை கூட சொல்லிடுச்சு, அதுக்கு பதில் கிடையாது.
ம்.
குரூப் 1ல் நீங்கள் தமிழ் எழுதினவனுக்கு மார்க்கே போடலை, கடந்த ஒரு 15 வருடங்கள் தமிழில் எழுதி எத்தனை பேர் பாஸ் ஆனாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா கூட டிஎன்பிஎஸ்சி கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம்.
மொத்தமாக எத்தனை பேர் பாஸ் ஆனாங்க, அதில் இங்கிலீஷ் எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க, அதை கேட்டால் கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ தமிழுக்கு இவர்கள் எந்த மரியாதை கொடுக்குறார்கள்? நான் தெரியாமல் தான் கேட்குறேன். தமிழில் எழுதி யார் ஐஏஎஸ் ஆகலாம் சார், தமிழில் எழுதி ஒரு டெப்டி கலெக்டர் ஆக முடியல அப்படின்னா இங்கே சிஸ்டம் தப்பாக இருக்குது.
ம்.
இங்கே சிஸ்டமை தப்பாக வச்சுக்கிட்டு நீட் எக்ஸாம் தப்பாக நடக்குது அப்படின்னு நம்ம எந்த வகையில் சொல்கிறோம்?
ம்.
யூபிஎஸ்சி எக்ஸாம் நம்ம எப்படி ப்ளேம் பண்ண முடியும்? இன்றைக்கி வந்து தமிழில் எழுதுனா டெப்டி கலெக்டர் ஆக முடியாது, தமிழில் எழுதுனா அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின் கஷ்டமாக கேட்டுடுறாங்க, அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், இங்கிலீஷ் எழுதுவோம். எதுக்கு மாணவர்கள் இந்த அளவு போட்டு வாட்டி வதைக்கிறாங்க?
ம்.
இன்றைக்கி குரூப் 2 உடைய நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்குது. ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு 10th ஸ்டாண்டர்ட்னு போட்டிருக்கிறாங்க, தமிழுக்கு போடலைங்கிறாங்க.
ம்.
ஏன் தமிழுக்கு 10ஆம் வகுப்பு தரேன்னு போடலை? ஏன் அப்படின்னா நாளைக்கு நாங்கள் மறுபடியும் விர்ச்சுவல் அகாடமி, ஓலை சுவடி, அப்புறம் தமிழ் பாதுகாப்பு கழகம், அப்புறம் எல்லாத்துலையும் நாங்கள் கேள்வி கேட்போம் அப்படிங்கிறத மறைமுகமாக சொல்கிறாங்களா?
ம். ம்.
அப்போ தமிழ் மாணவர்கள் தமிழ்நாட்டில் பயந்து பயந்து படிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை.
சார், நான் கூட இதை இணையத்தில் வந்து பார்த்தேன் சார். குப்தர் படித்தேன், நான் வந்து முகலாயர் படித்தேன், மௌரியர் படித்தேன், இதெல்லாம் படித்த திமுக பற்றி நீ படிச்சியா அப்படின்னு சொல்லி ஒரு மீம் போட்டிருந்தாங்க. அது நகைச்சுவையாக இருந்தால் கூட அந்த மாணவர்களுக்கு வந்து அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கா? திமுக சார்ந்த கேள்விகளும் உள்ளக்க இருந்துச்சா?
இல்லை சார், திமுக சார்ந்த கேள்விகள் இருக்குது. நம்ம அதை வந்து நம்ம அதெல்லாம் நம்ம குற்றம் சொல்ல முடியாது. ஆளுகின்ற அரசாங்கம் அதை நம்ம வந்து குற்றம்.
ம்.
ஏடிஎம்கே பீரியடில் அவங்க கட்சிகள் திட்டங்களும் கேட்டாங்க.
ம்.
பட் அதுக்கு தான் சேர்மன் என்ன சொன்னார் அப்படின்னா, அரசியல் சார்ந்த கேள்விகளை நாங்கள் தவிர்ப்பதற்கு சொல்லியிருக்கிறோம், பேராசிரியர்களுக்கு வந்து அறிவுறுத்திருக்கிறோம்னு சொல்லி சொன்னார். பட் அந்த சேர்மன் வந்து தமிழ் கேள்விகளை இந்த அளவுக்கு கஷ்டமாக கேட்பாங்க அப்படிங்கிறத அவர் எதிர்பார்க்கலை.
ம்.
அவரை பொறுத்தளவு ஒரு எக்ஸாம் வைக்கிறோம், ஏன்னா அவங்களாம் கொஸ்டினை பார்க்க மாட்டாங்க, எக்ஸாமினேஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
அப்படி இருக்கும் பொழுது அந்த வினாத்தாள்களை செட் பண்ண பேராசிரியர்கள் கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து எந்த எண்ணமும் கிடையாது, அவங்களுக்கு உள்நோக்கம்லாம் கிடையாது.
ம்.
அவங்கள பொறுத்தளவு இவங்க சோர்ஸ் கொடுப்பாங்க, அவங்க கொஸ்டின் எடுப்பாங்க.
அப்போ சோர்ஸே தப்பாக இருந்தது.
இந்த சோர்ஸ் கொடுக்கக்கூடிய அந்த செக்ஷனில் இருந்தவங்க இந்த சோர்ஸை ஏன் கொடுத்தார்கள்?
ம்.
இது வந்து ஒட்டுமொத்தமாக தமிழ் சமூக மாணவ மாணவிகளை ஒட்டுமொத்தமாக ஒரே எக்ஸாமு
சார், எவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருப்பாங்க?
எனக்கு தெரிஞ்சு ஒரு 13 லட்சத்தில் 11 லட்சம் எழுதியிருக்கிறாங்க.
ம்.
அந்த 2 லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாக இருக்கிறாங்க.
தேர்வு எழுதலை.
ஆமாம், அதாவது ஒரு மீம்ஸ் ஒன்று போட்டிருக்கிறாங்க. ஒரு அம்மா வந்து தேர்வு வாசல் என்ன அழுதுறாங்க, லேட்டாக போயிட்டு வந்துட்டு அவங்க வந்து என் வாழ்க்கையே போச்சு அப்படின்னு அவங்க பேட்டி கொடுக்குறாங்க.
ம்.
அப்புறம் வடிவேலு ஓடி வர்ற மாதிரி உள்ளே வந்து அவங்க உசுரே போயிருக்க முடியும் அப்படின்ட்டு அந்த 2 லட்சம் பேர் தப்பிச்சிட்டாங்க.
ம்.
மிச்சம் இருக்கிற 11 லட்சம் பேரில் மினிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 லட்சம் பேர் கஷ்டப்பட்டு படிச்சிருப்பாங்க.
ம்.
5 லட்சம் பேருடைய கனவு இது வந்து ஒரு அரசு வேலை.
ம்.
இது வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேயே நீங்கள் ஒரு அரசு அதிகாரியாக ஆகக்கூடிய ஒரு இது.
ஒரு வாழ்நாளோட. ம்.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அவங்களுக்கு கொடுத்துருக்கு. இதுக்கப்புறம் ஒரு குரூப் 4 எக்ஸாம் இவங்க எப்போ கண்டக்ட் பண்ண போகிறாங்கன்னு சொல்லி தெரியாது.
ம். தேர்தல்லாம் வருது.
ஏன்னா எலெக்ஷன் வருது, இன்னும் ஒரு 1.5 வருஷம் ஆகும். அதனால் ஏற்கனவே 2021 குரூப் 4ல் ஜென்ரல் இங்கிலீஷ் கிடையாதுன்னு சொல்லி அந்த பசங்களை வெளியே அனுப்பியாச்சு. குரூப் 2ல் வந்து கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் சீட்டை மாற்றி மாற்றி கொடுத்து அது ஒரு பிரச்சனையாயிருச்சு. பொது தமிழ் கேள்வியில் கஷ்டமாக கேட்டு ஆங்கில கேள்வி ஈஸியாக கேட்டு, அப்போ ஒட்டுமொத்தமாக குரூப் 1, குரூப் 2, குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணக்கூடிய அந்த மாணவர்களுடைய நம்பிக்கையை வந்து பார்த்திங்கன்னா ஆளுகின்ற அரசாங்கம் இழந்து விட்டது. டிஎன்பிஎஸ்சி கிடையாது.
ம்.
இதனால் பாதிக்கப்படக்கூடியது ஆளுகின்ற அரசாங்கம் தான்.
இது ஓட் பேங்க்ல.
கண்டிப்பாக ஓட் பேங்க் ஆகும் சார். உங்களுக்கு வந்து ஒருத்தர் பாஸ் ஆனாரா இருந்தால் அந்த வீட்டில் குறைஞ்சது 3 இல்லை 4 ஓட்டு இருக்கும்.
ம்.
தமிழ்நாட்டில் வந்து இந்த போட்டித் தேர்வை நம்பியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 30 லட்சம் பேர் இருக்கிறாங்க. 70 லட்சம் பேர் எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. போட்டித் தேர்வை நம்பியே 30 லட்சம் பேர் இருக்கிறாங்க. அப்புறம் 1 கோடி 20 லட்சம் ஓட்டு.
ம்.
இந்த ஓட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஓட் பேங்க் ஒரு மிகப்பெரிய ஒரு ஓட் பேங்க். பட் கவர்மெண்ட் ஏன் இதில் இந்த அளவுக்கு லெத்தார்ஜிக்காக இருக்காங்கன்னு சொல்லி தெரியலை. இந்நேரம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது சம்மந்தப்பட்ட துறை அமைச்சராவது பேசியிருந்திருக்கணும்.
சார், இது லாஸ்ட்டு கேள்வியாக வந்து இதை வைக்கலாம்னு நினச்சேன். இப்போ சொல்லியிருக்காங்க இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சிருச்சு, மாணவர்கள் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுதேர்வு நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
சார், மறுதேர்வு நடத்தினா அரசாங்கத்துக்கு நல்ல பெயர் கிடைக்கும்.
ம்.
பட் வம்படியாக நாங்கள் நடத்த மாட்டோம் அப்படின்னா அரசாங்கத்துக்கு தான் கெட்ட பெயர். அதை வந்து டிஎன்பிஎஸ்சி தான் முடிவு பண்ணணும்.
ம்.
எல்லா தேர்வுகளுக்கும் மறுதேர்வு வேணும்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம்.
ஏன்னா அவர்களுடைய நோக்கம் என்னென்னா, இதுக்கப்புறம் இந்த குரூப் 2ல் வேகன்சி கம்மி சார், 600 வேகன்சி தான்.
600, இதுலேயும் 3000 தானே சார் போட்டிருக்காங்க.
ஆமாம், அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து ஒரு நமக்கு ஒரு இது கிடைக்குமேன்னு எதிர்பார்க்குறாங்க மாணவர்கள். அதை டிஎன்பிஎஸ்சி தான் நம்ம முடிவு பண்ண வேண்டும்.
ஓகே சார், உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு வந்து விரிவாக அளிச்சிங்க. தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.